அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் SFI மாணவர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபுவையும் காரைக்கால் வளாக தலைவர் மாதையா அவருடைய அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். குறிப்பாக இந்த போராட்டம் பல மாணவிகள் மீது தொடர்ச்சியாக பாலியல் தொந்தரவு செய்கின்ற பேராசிரியர்களை பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து நடந்த போராட்டம். இந்த மாணவர்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்காமல் துணைவேந்தர், அது பல்கலைக்கழக நிர்வாகம் போலீஸை வைத்து நள்ளிரவில் மாணவர்களை அடித்து சித்திரவதை செய்து அவர்களுடைய மாணவிகளுடைய முடியை பிடித்து இழுத்து தரத்தர இழுப்பதும், பூட்ஸ் காலால் எட்டி உதைப்பதும், மாணவிகள் என்று பார்க்காமல் கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தி 20க்கும் மேற்பட்ட மாணவர்களை கைது செய்தது புதுச்சேரி காவல்துறை. இதை மக்கள் அதிகார கழகம் வன்மையாக கண்டிப்பதுடன் அந்த மாணவர்களின் கோரிக்கை நியாயமானது. தொடர்ச்சியாக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் பல மாணவிகள் தங்களுடைய பேராசிரியர்கள் பல பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார்கள் என்ற புகார் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரியுடைய பல்கலைக்கழக கிளையான காரைக்காலில் படிக்கின்ற காரைக்கால் கிளையில் படிக்கின்ற மாணவியுடைய ஆடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தா வெளிவந்தது. அந்த ஆடியோவில் தன்னுடைய பேராசிரியர் தனக்கு தொடர்ச்சியாக பாலியல் தொந்தரவு கொடுப்பதாகவும், குறிப்பாக வாட்ஸ்அப்பில் ஆபாச படங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்லியும் மிரட்டுவது, இதை செய்யவில்லை என்றால் வந்து இன்டர்னல் மார்க்கில் வந்து கை வைப்பேன் என்பது மிரட்டி அந்த மாணவியை பாலியல் தொந்தரவு கொடுக்கிறார் என்பதை அழுது கொண்டே அந்த ஒரு வீடியோ ஆடியோ வந்து வெளிவந்து புதுச்சேரி மக்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகும் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் மீது பல்கலைக்கழக துணைவேந்தர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இதை மூடி மறைத்து இந்த மாதிரியான பாலியல் பொறுக்கி குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற வேலைகளை தான் தொடர்ச்சியாக புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகமும் துணைவேந்தரும் செய்து கொண்டிருக்கிறார். இதனுடைய உச்சகட்டமாக தான் நேற்று மாணவர்கள் தொடர்ச்சியாக போராடுகிறார்கள். அப்படிப்பட்ட போராட்டத்தை போலீஸை வைத்து ஒடுக்குகிறது. குறிப்பாக அந்த மாணவருடைய இன்னொரு கோரிக்கையாக பல்கலைக்கழக மானியக் குழு 2015 இப்படிப்பட்ட பாலியல் புகார்களை விசாரிப்பதற்காக ஒரு தனி கமிட்டி அமைக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த பரிந்துரை செய்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாவது பாலியல் புகாரை விசாரிப்பதற்கான எந்த ஒரு கமிட்டியும் இதுவரைக்கும் அமைக்கப்படவில்லை. அதற்கான எந்த ஒரு நடவடிக்கை இருக்கிறது. ஆக மாணவர்கள் மீது எப்படிப்பட்ட பாலியல் தொந்தரவு கொடுத்தாலும் அவர்களை பாதுகாக்கின்ற வேலையெல்லாம் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக புதுச்சேரி பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அப்ப இந்த குற்றவாளிகளை கைது செய்யாமல் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக போராடுகிறவர்களை வந்து பார்த்தா அடித்து இழுத்து தரத்தரம் இழுத்து சென்று கைது செய்கின்ற இந்த புதுச்சேரி காவல்துறையும் இதை செய்கின்ற NR Congress BJP கூட்டணி அரசையும் மக்கள் அதிகார கழகம் வன்மையாக கண்டிப்பதுடன் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். பாலியல் புகாருக்கு உள்ளான பேராசிரியர்களில் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு துணை போன பல்கலைக்கழக துணை வேந்தர் பிரகாஷ் பாபுவை வந்து பார்த்தா அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவிகளையும் மாணவர்களையும் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கிய போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் கேட்டுக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்க போராடுகின்ற மாணவர்களுக்காக வெளியில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் அனைவரும் இந்த மாணவர்களுடைய போராட்டத்துக்கு துணை நின்று அந்த மாணவர்களுடைய கோரிக்கையை வெற்றியடையப்பட வேண்டும். அந்த மாணவர்களுக்காக நாம் துணை நிற்போம் என்று மக்கள் அதிகார கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.